வெளிப்படுத்தல் விசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்க கேட்போம் ஆகையால் ஆகையால் நீ இன்ன நிலமிலிருந்து விழுந்தா என்பதை இந்த நிலையிலிருந்து விழுந்தா என்பதை நினைத்து நினைத்து மனம் திரும்பி மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக இல்லாவிட்டால் இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்தில் நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்கு தண்டை உன் விளக்கு தண்டை அதனிடத்திலிருந்து நீக்கி விடுவேன் அதனிடத்திலிருந்து நீக்கி விடுவேன் இப்போ சில பிரசங்கியார்கள் பேசும்போது பழைய உடன்படிக்கை பழைய காலம் அந்த லா ப்ரீச்சிங் நியூ டெஸ்ட்மெண்டில் அதெல்லாம் கிடையாது புது உடன்படிக்கை வந்த பிறகு அவர் எப்போது அன்பாக இருக்கிறாரு அன்பை மட்டும் தான் நான் பேசுவேன் கிருபை பற்றி தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லுகிறாங்கல்ல இப்போ இந்த வெளிப்படுத்தல் விசேஷம் இது வந்து பழைய ஏற்பாடாக புதிய ஏற்பாடாக நீ நல்லா கவனிக்கணும் கத்தருடைய பிள்ளைகளே நம்முடைய பர்சுத்த வேதாகமத்தின் கடைசி புத்தகம் கத்திராகியேசு கிறிஸ்துவனுடைய வருகை அப்படி வருகையில் எப்படி இப்படி இருக்கும் எல்லாவற்றையும் வெளி ஆண்டவர் அன்றைக்கு பத்முத்தீவுக்கு கொண்டு போய் இந்த தேவ மனிதனாக யோவானுக்கு வெளிப்படுத்தின காரியம் ஆண்டவர் சொல்கிறாரு இந்த நிலையிலிருந்து நீ விழுந்தா என்பதை நினைத்து மனம் திரும்பு ஆண்டவருடைய எச்சரிப்பின் வார்த்தை இன்னைக்கு எச்சரிப்புகிற வார்த்தை பேசுறதே நிறைய பேருக்கு பிடிக்காது அதுக்கேற்ற மாதிரி சிலரும் கத்திரவும் கூடவே இருப்பார் பா நீ உன் கூடவே இருப்பார் நீ எத்தனை கொலை பண்ணால் கூட உன் கூட இருப்பார் அப்படின்னு சொன்னால் கூட சொல்லுவாங்க போல இருக்கு எனக்கு தெரியல ஆனால் ஒன்று சொல்கிறேன் அவர் லார் இஸ் லவ்விங் ஆர் அட் த சேம் டைம் இஸ் எ கன்சூமிங் ஃபயர் அதுதான் வார்த்தை அப்போ நான் உங்களோடு பேசும்போது கத்துடைய பிள்ளைகளை பேலன்ஸ்டாக பேசணும் இல்லை உங்களை நாங்கள் சரியான பாதையில் உங்களை நடத்தணும் இல்லை ஒரு பக்கமாக பேசி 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 கடைசியில் நீங்கள் வந்து நீங்கள் வந்து பரிதாபத்துக்குரிய ஆளாக மாறி நீங்கள் நாளைக்கு பிரசங்கியார்களை மாறணும் இல்லை நீங்கள் சீஷர்களை மாறணும் இல்லை கத்துடைய பிள்ளைகளை நீங்கள் போய் இன்னொரு ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணணும் இல்லை அதுதான் தேவனுடைய சித்தம் அந்த பாரத்தோடு நான் பேசுகிறேன் இந்த நிலையில் இருந்து விழுந்தா என்பதை நினைத்து முதலாவது மனந்திரும்பு ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக இல்லாவிட்டாலாம் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து மனம் திரும்பாத பட்சத்தில் விளக்கு தந்தை அதனிடத்திலிருந்து எடுத்துருவேன் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு கத்தருடைய பிள்ளைகளே நீ இன்ன இன்ன நிலையில் விழுந்தாய் சில பேர் விழுந்துட்டேன் விழுந்துட்டான் ஐயோ நான் தவறு பண்ணிட்டேன் தவறு பண்ணிட்டப்பா தவறு பண்ணிட்டப்பா தவறு பண்ணிட்டப்பா அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா அடுத்த வாரம் தவறு பண்ணிட்டப்பா தவறு பண்ணிட்டமா மன்னிச்சிருங்கமா ஓ அறிந்து அறியாமல் செய்த பாவங்களை கத்தரை மன்னிச்சிட்டாலேயா ஆ தோற்றுறோம் திரும்ப திங்கட்கிழமை சண்டை வந்துடும் ஆண்டவர் அப்பா அறியாமல் செஞ்சுட்டோம் அப்பா அறிந்து அறியாமல் த ச மண்டே டு சாட்டர்டே எல்லாம் ஊரெல்லாம் சுற்றிட்டு சனிக்கிழமை ஜபத்துக்கு வர்றதில்ல ஆயத்தை ஜபத்துக்கு வரதில்லை ஞாயிற்றுக்கிழமை வந்து ஆமாண்டவரு திரும்ப ஒப்பு கொடுக்குறேன் இன்னைக்கு கத்துடைய நாமத்தில் சொல்கிறேன் நீ என்ன எந்த ஸ்பாட்டில் நீ விழுந்த அதை கருத்தாக சொன்னால் போதும் சும்மா சும்மா விழுந்துட்டேன் விழுந்துட்டேன் விழுந்துட்டேன்னு கர்த்தருடைய பிள்ளைகளை கைய ஓய்த்த சொன்னவனே வாரம் வாரம் கையை ஓய்த்து கொண்டிருக்க முடியாது இன்னைக்கு ஆண்டவர் பேசுற வார்த்தை என்ன தெரியுமா அதாவது ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசித்து பாருங்க டக்குன்னு நம்ம ஜோம் பண்ணுவோமா என்ன சொல்லுடைய மனுஷன்

தீர்க்கதரிசிகள் புத்திரர் போய் ஒரு வீட்டை உண்டாக்குறதுக்கு இடத்தை உண்டாக்குறதுக்காக மரத்தை வெட்டிக்கிட்டே இருக்காங்க ஒருத்தன் பாவம் அவனுக்கு சொந்த கோடாரி கிடையாது அவருடைய இரவெல்லாம் வாங்கப்பட்டது அவனு வெட்டுறான் கைத்தவரி கீழே கீழே தண்ணீர் தண்ணீர்னா அது எவருதான் நதி அகலமானது நீளமானது ஆழமானது சரியாக ஆழம் அகலம் நீளம் பிரவாகித்து ஓடுகிறது கைத்தவறி விழுந்துருச்சு இரும்பு எங்கேயாவது மிதக்குமா இல்லை இரும்பு மிதக்குமா உடனே ஐயோ ஆண்டவனு இரவலாய் வாங்கப்பட்டது என்னப்பா என்னப்பான்னு கதறான் விழுந்தது விழுந்து சொல்ற ஸ்டாப் பண்ணுப்பா கதறாத என்ன சொல்லணும் அது எங்கே விழுந்தது தேவ மனிதன் நெலிசா கேட்கிறார் எங்கே விழுந்துச்சு அந்த ஸ்பாட்டை நீ காட்டு உடனே காட்டினான்னு ஒரு கோப்பை வெட்டி போட்டா அது மதந்துருச்சு கையை நீட்டி எடுத்துக்கோ இன்னைக்கு ஆண்டவர் இந்த ராத்திரியில பேசுறாரு எங்கே விழுந்த அந்த ஸ்பாட்டை ஷார்ப்பா ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க அறிந்து அறியாமல் அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது இருக்கிறத சொல்லுங்க ஆண்டவர் உங்கள் ஜபத்தை கேட்பார் ஆண்டவரை இந்த நேரத்தில் பாவம் பண்ணிட்டேன் பேசிட்டேன் அண்டவரை மன்னிச்சிருங்க ஒப்பு கொடுங்க இன்றைக்கு ஏறவே ஒரு விடுதலை வரும் மறுபடியும் கத்தர் உயிர்ப்பிப்பார் ஆமேன் கையை வைத்து பண்ணுவோமா எங்கள் பரிசுத்த பிதாவே இயேசுவின் நாமத்தினால இப்பொழுது நம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜபிக்கிறேன் ஐயோ நான் விழுந்துட்டேன் ஜப வாழ்க்கையில் விழுந்துட்டேன் விசுவாசத்தில் விழுந்துட்டேன் பரிசுத்தத்தில் விழுந்துட்டேன் அபிஷேகத்தை மிஸ் பண்ணிட்டேன் பைபிள் ரீடிங்கை மிஸ் பண்ணிட்டேன் ஆண்டவரே குடும்ப உர முடியவில்லை நான் சரியா இல்ல என்னை தயவாக மன்னியும் ஆண்டவர் என்னை பரிசுத்தமாக்கும் ஆண்டவர் உடைய பிள்ளைகள் ஜபிக்கிறாங்க அவங்களோடு கூட நான் சேர்ந்து ஜெபிக்கிறேன் உடைய கிருபை தாங்கட்டும் இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே இந்த ஜெபத்தை கேட்ட தேவனுக்கு நன்றி சொல்லி ஸ்தோத்தரித்து மகிமைப்படுத்துகிறோம் ஆமே சுயமென்னில் சாம்பலாய் மாற சுண்ணாவியே ஆடல் ஜ பெற்று மாசம் சுயமென்னில் சாம்பலாய் மாற சுத்தியே அல் போட்டு ஜெய பெற்று மாமேசம் சாக வேல்வாரியின் நன்மீனே நண்டு தோடிவந்து நல்வாரியின் அன்பின் அண்டு வீடி வந்து நீங்க இருதாயத என்னை நீங்கள் இருதாய் உடைய பிள்ளைகளை நீர் உமக்கு ஒருவருக்கே மகிமை இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமேன்